வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் மருதம். இந்த படத்தை அருவர் பிரைவேட் லிமிடெட் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை வி கஜேந்திரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வித்தார்த், ரக்ஷனா உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து வில். இந்த படத்தை food steps production, Kothari Madras international limited ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் சிவராமன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சோனியா அகர்வால், விக்ராந்த் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கையிலன். இந்த படத்தை பிடிகே ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அருள் அஜித் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரம்யா பாண்டியன், பிரஜின் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து இறுதி முயற்சி. இந்த படத்தை வரம் சினிமாஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை வெங்கட் ஜனா இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரஞ்சித், மேகாலி மீனாட்சி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து அக்னி 10. இந்த படத்தை அக்னி யூனிவர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை அலெக்சாண்டர் ஆறுமுகம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கோட்டாச்சி அன்னமகன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ட்ரான் ஏரஸ். இந்த படத்தை Walt Disney Pictures, CN Bailey Productions ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜொயாச்சிம் ரானிங் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜாரெட் லெட்டோ, கிரெட்டா லீ உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தி ஸ்மாஷிங் மிஷின். இந்த படத்தை A24, Out of the Count, Seven Bucks Productions, Magnetic Fields Entertainment ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பென்னி சாஃப்டி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் டுவெயின் ஜான்சன், எமிலி பிளண்ட் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து காட் ஸ்டீலிங். இந்த படத்தை கொலம்பியா பிக்சர்ஸ், புரோட்டோசோவா பிக்சர்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை டேரன் அரோனாவ்ஸ்கி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆஸ்டின் பட்லர், ரெஜின் கிங் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.